லைஃப்ல நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம். அதுல முக்கியமா நம்மளோட சர்க்கிள்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் ரொம்ப நாலேஜ்டு பர்சனா இருப்பாங்க. அதாவது அவங்க கிட்ட என்ன சப்ஜெக்ட், எந்த விஷயத்த கேட்டாலும் அவங்க கிட்ட ஒரு பதில் இருக்கும், ஒரு நல்ல ஐடியா இருக்கும். இப்படி மத்தவங்களுக்கு நிறைய ஐடியாஸை ஷேர் பண்ணக்கூடியவங்க, அவங்க கிட்ட ஐடியாஸை வாங்கி அதுல நல்ல லெவலுக்கு முன்னேறி போனவங்க எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கும்போது, அதே சமயத்துல அந்த ஹைலி நாலேஜ்டு பர்சன் அவருடைய லைஃப்ல பெரிய முன்னேற்றங்கள் எல்லாமே பார்க்காத ஒரு பார்க்காம இருக்கிறாரு அப்படிங்கிறதும் நாம வந்து பார்த்திருப்போம். இதுக்கு என்ன காரணம்? இதுல ஒருத்தருடைய சக்சஸை வந்து நாலு விஷயங்கள் தீர்மானிக்குது. ஒண்ணு அவருடைய இன்டெலிஜென்ட் கோஷன்ட் IQ, ரெண்டாவது அவருடைய எமோஷனல் கோஷன்ட் EQ, மூணாவது அவருடைய கிரியேட்டிவிட்டி கோஷன்ட் CQ, நாலாவது ஒரு விஷயம் அவருடைய அட்வர்சிட்டி கோஷன்ட் AQ. அப்போ இந்த நாலு கோஷன்ஸ்னுடைய அடிப்படையில எமோஷனல் கோஷன்ட்டும் இன்டெலிஜென்ட் கோஷன்ட்டும் நல்லா இருக்கிறவங்க நல்ல நாலேஜ் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி எல்லா தகவல்களும் நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு நல்ல லாஜிக்கல் ஐடியாலஜியும் அவங்க கிட்ட வந்து இருக்கும். ஆனா சக்சஸ் அதை சுவைக்கணும் அப்படின்னு சொன்னா நெருக்கடிகளை சமாளிக்கிற திறன் வந்து அவங்களுக்கு வேணும். அதாவது அட்வர்சிட்டி கோஷன்ட் அப்படிங்கிறது நல்லா இருந்தா மட்டும்தான் ஒருத்தரால சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணிக்கிற தைரியம், சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை ஒருத்தருக்கு எது கொடுக்குதுன்னா அட்வர்சிட்டி கோஷன்ட் தான் கொடுக்குது. புரிஞ்சது இல்லைங்களா? அப்போ ஐக்யூலையும் இக்யூலையும் ஹை வேல்யூஸ் ஒருத்தருக்கு இருந்தாலும் அட்வர்சிட்டி கோஷனோட வேல்யூ ரொம்ப குறைவா இருந்தா ஒருத்தர் அறிவுல களஞ்சியமா இருந்தாலும் கூட வெற்றி அப்படின்னு வரும்போது பெரும்பாலும் பின்தங்கி தான் இருப்பாங்க. அப்போ ஒருத்தருடைய கரியர் குரோத், CareerDevelopment, கரியர்ல சக்சஸ், லைஃப்ல சக்சஸ் அப்படிங்கிறத ஒருத்தர் அடையணும்னா அவருடைய அட்வர்சிட்டி கோஷன்ட்டை வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டு அதை ட்ரிகர் பண்ணக்கூடிய மெத்தடாலஜியை தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த intelligent quotient, emotional quotient, creativity quotient and adversity quotient இதனுடைய வேல்யூஸை துல்லியமா தெரிஞ்சுக்கிறதுக்கு மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நன்றி.